டா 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 டா.
ஏய், என்னடா எத்தனையோ போலீஸ் பார்த்துருப்ப, ஆனா என்ன மாதிரி பார்க்கவே முடியாது. ஏண்டா நீ என்ன பெரிய தாதாவா? ஏய், தமிழ்நாட்டிலேயே நான் போகாத ஸ்டேஷன் இல்லை, வாங்காத டிரான்ஸ்பர் இல்லை தெரியுமா? உன்னை விட பருப்பு பெரிய எத்தனையோ பேர்த்த போட்டு தள்ளியிருக்கேன்டா. என்ன நீ என்ன பெரிய இவனா நீ? எம்எல்ஏ சப்போர்ட்டா பெரிய ஆளா?
ஆ நாற்பது
யாருதான் எம்எல்ஏ? அஞ்சு வருஷம் எம்எல்ஏ பதவி. எங்க மாதிரி அரசாங்கத்துக்கு வந்து அறுபது வருஷம் இருக்குடா, தெரிஞ்சுக்கோ. சொல்றா ஒழுக்கமா சொல்லு.
இதுக்கு நீ ரொம்ப அனுபவி, ரொம்ப அனுபவிப்ப.
ஏ என்னடா அனுப்பி வைப்பாங்க? ஏடா நீ என்ன பெரிய இந்த ஏரியா ரவுடிய நீ? ஏய், ஒழுங்கு மரியாதை பின்னாடி யாருன்னு சொல்லிடு, இல்லேன்னு வையே இதே இடத்துல உனக்கு ரெண்டு கையை ரெண்டு கால் வெட்டி போட்டுட்டுருவேன்.
சொல்ல முடியாது.
இதோ இருக்கு பாத்தியா, கடவுளை போட்டு ஜாக்கிரதையா இரு.
நீ என்ன கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
மரியாதையா சொல்லிடுறா. ஏய், சொல்றீங்களா? என்னடா சிரிப்பு, என்னடா சிரிப்பு?
நீ என்ன பண்ணாலும் நான் சொல்லிடுறேன் இருக்கியா?
ஏய், இது எப்படி உண்மை வரும்னு நான் பாக்குறேன்டா. அஞ்சு சொல்லணும் வீ, இங்க நடக்கிறதே வேற.
நீ ஐநூறு என்னால என்கிட்ட ஒரு வார்த்தை நீ வாங்க முடியாது.
என்னடா நீ பண்ணுவ? இந்த ஏரி என்ன உன்னோட கண்டுடா?
நான் சொல்றேன்,
பின்னாடி பூரா நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளு விட்டு வச்சிருக்காங்க, நீ ஒன்னும் பண்ண முடியாது.
உன் டிபார்ட்மெண்ட்டே என் காலுக்கு கீழே.
என்னடா கால் கீழே? என்ன போலீஸ்காரன் அந்த அலங்காரம் போச்சு உனக்கு?
நீ ரொம்ப அனுபவிப்ப, பின்னாடி ரொம்ப அனுபவிப்ப.
போலீஸ் ஏ என்னடா அனுபவிப்ப?
பண்றதுக்கு எல்லாம் நீ
என்னடா நீ பண்ணுவ? ஏய், நான் அதிகமா பேச மாட்டேன், என்ன பேச விடாத. நான் கேட்கிற பதில் மட்டும் கரெக்டா சொல்லிடு, இல்லேன்னு வையி. என்னடா என் முன்னாடியே காசு விட்டாங்க போற நீ? என்ன இருக்குடா, என்ன இருக்கு?
நீ இப்ப பேசுன, இப்ப பேசு.
என்னடா நம்ம அரசாங்கத்துக்கு போய் தெரிய வேண்டிய கண்ணு இருக்குடா,
உன் உன் இடத்துக்கே வந்து உன் கண்ணே கை வச்சுட்டு நான் எப்ப எப்படி ஆளா இருப்பேன்?
கண்ணு இருக்குடா, வேண்டா
நீ அவ்வளவுதான். இத்தனை நேரம் பேச பொறுமையா இருந்த
விட்டுற, கண்ணு அரிக்கிற ஒழுங்கு மரியாதை கண்ணு அரிக்கிறதா?
நீ நீ போய் ஒழுங்கா
ஏய் வேண்டாடா, கண்ணு இருக்கு,
முடியாது. நீ போய் நீ போறையாலே நான் போடுறதா உன்னை.
இறக்குடா கண்ணு. ஏய் இறக்கிறதா,
நீ போறையெல்லாம் போறதா உன்னை. கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொன்னேன்.
மரி மரியாதை இறக்கிறதா, இறக்கு. வரணும்.